ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சோளம் எப்படி அவிக்கிறது அப்படின்னு தான். சோளத்தில் வந்து நிறையா சத்தெல்லாம் இருக்குங்க. ஆமாம், அந்த காலத்தில் சோளக்கூழ், சோள களி, சோள மாவு ரொட்டி இதெல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்களாம் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பிள்ளைங்க அதுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது, பாப்கார்னா சாப்பிடுங்க. இந்த எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாருங்கள் உரித்து வச்சுருக்கேன். இவ்வளோதான், ஐம்பது ரூபா தாங்க. இதெல்லாம் செஞ்சு இது மாதிரிலாம் இது பண்ணிவிட்டு இப்படி நம்ம விளாடுவோம் சின்ன பிள்ளையில. இது இப்போ வந்து ஐம்பது ரூபா தாங்க எங்கள் ஊரில். எங்கள் வீட்டுக்கிட்ட விற்றுக்கிட்டு வந்தாங்க. இது பாருங்கள், உரித்து வச்சுருக்கேன். இதை எடுத்துட்டு இதை ஒடிக்கணும். அப்படி அப்பா ஒடிக்க முடியல. Very good. இந்த பாருங்கள், உடிச்சு வச்சுருக்கேன். இது கொல்லையில் இருக்கையிலேயே பறித்து சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க சின்னதாக இருக்கையில். இது வந்து ஏதோ ஒரு ஊர்லேருந்து கொண்டு வந்தாங்க. இங்கே தஞ்சாவூர் பக்கம்லாம் அவ்வளோதான் விளையலை, வெளியில் இங்கேருந்து கொண்டு வந்து விற்றாங்க. எங்கள் ஊர்லலாம் விவசாயம்லாம் அவ்வளோதான் இல்லை. இது போட மாட்டாங்க, நெல் தான் போடுவாங்க. இதை இங்கேருந்து இது மாதிரி வரையில் வெளியில் போட்டு கம்பு இதுக்கு இது பொங்கல் நேரத்தில் கரும்பு ஏதாவது சீசனாக அது மாதிரி கொண்டாந்து விற்பாங்க. விற்க முடியல. இது மாதிரி கடையிலெல்லாம் விற்கையில் இப்படி அழகாக உரித்து வச்சுருப்பாங்கள்ல, அதை பார்க்க ஆசையாக இருக்கும். இதை உரிச்சுக்குவோம், எல்லாம் சேர்த்து உரிச்சுக்குவோம். இது வந்து கழுவெல்லாம் வேண்டியது இல்லைங்க. ஏன்னா உள்ளரி வந்து நல்லா உள்ள கவருக்குள்ளே வச்சுருக்க மாதிரி தானே உள்ளரி இருக்குது. இது கழுவ வேண்டியதில்லை. நான் இப்போ கழுவாமல் தான் போட போகிறேன். ஏன்னா உள்ளரி வந்து இது மாதிரி நல்லா உள்ளரி கவருக்குள்ளே தானே இருக்குது, தோல் போட்டு போத்திருக்கா, அதனால் வந்து கழுவ வேண்டியதில்லை. சூப்பராக போட்டுக்கலாம். இங்கே வச்சு சட்டி பத்தாட்டி உடச்சி போட்டுக்கலாம். இதுன்னா அழகாக இருக்குது. இதில் என்ன பண்ண போகிறோம், அது முழுகிற வரையும் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் போட போகிறோம். எதுவும் கிருமி இது இருந்தால் செத்துரும், அதனால் இருங்க வரேன். இது போதும், பாக்கியை வச்சிடலாம். நான் பாக்கி இருக்குது, இது இருக்கட்டும். இப்போ இதில் வந்து இது நிறையிற வரை தண்ணி ஊற்றிக்கலாம், முழுகிற வரையும். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், ஏன்னா கிருமி இருக்கும். அவ்வளோதான். இது கொஞ்சம் வேறு ஒரு வே அவியல் அவிஞ்சதுக்கு அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இப்போயே போட்டோம்னா மரத்து போயிடும். இதை மூடி போட்டு கிச்சனில் கொண்டாந்து வச்சிடலாம்.
வேகட்டும். ஒரு ஆவி வந்ததுக்கப்புறம் அதில் உப்பு போட்டுக்கலாம். முழு உப்பு போடக்கூடாதுங்க, இதுக்கு அரை உப்பாக போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். முழு உப்பு போட்டோம்னா உப்பு கச்சி போயிடும், நல்லா இருக்காது. இதை வந்து தண்ணிக்குள்ளே போட்டு தான் வேக வைக்கணும் சோளத்தை. கிழங்க தான் வந்து இட்லி சட்டி மேலே ஆவியில் வேக வைக்கணும், அது தண்ணி கொத்து போயிடும். இதில் வந்து தண்ணியில் போட்டு தான் வேக வைக்கணும். அவ்வளோதான், மூடி போட்டாச்சு, வேகட்டும். அங்கே ஒரு ஒரு ஆவி வந்திருக்கும், கொதியே வந்துடுச்சு. இப்போ தான் என்ன பண்ணணும், ஒரு அரை உப்பு போட்டுக்கலாம். இது பத்தலைன்னு ஒடிச்சு போட்டாச்சு. ம் கலர்ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டா கூட போதுங்க, நல்ல சத்துங்க அது. அவ்வளோதாங்க, வெந்துருச்சு. உள்ளே அங்கே கரண்ட் இல்லை, பாருங்க, நல்லா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கா? இந்த வாரத்துக்கு கிடச்சிச்சின்னா ரெண்டு தடவை சாப்பிட்டாலும் சரி, மூணு தடவை சாப்பிட்டாலும் சரி, இதெல்லாம் நல்ல சத்துங்க. அந்த காலத்தில் கம்பு, கேழ்வரகு, சோளம் இதெல்லாம் சாப்பிட்டு தான் எல்லாம் நூறு வயசு நூற்றம்பது வயசுன்னு இருக்காங்க. இப்போ ஆஃப் செஞ்சுரி அடிக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. ஐம்பது வயசு இருக்கிறதெல்லாம் பெரிய கஷ்டம். இங்கே பாருங்க, அவ்வளோதாங்க. இது மாதிரி அவிச்சு கொஞ்சம் நேரம் வந்து தண்ணியில் வச்சிடணும், அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். அப்போ தான் வந்து தண்ணி கொஞ்சம் புரியுங்க பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சாப்பிட்லாம்.